தற்போது வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாதான் அரசியலாகியுள்ளது. இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே போதும் சிறுபான்மையினருக்கு எதிரான அரசு என கொடிதூக்கி அவர்களின் ஓட்டுகளை வாங்க போராட ஆரம்பித்து விடுவார்கள். அதில் நல்லது கெட்டது என எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். பாராளுமன்றத்தில் வகுப்பு சட்ட திருத்தம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விவாதங்களில் பங்கேற்றார்கள். முதலில் இந்த திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டது மத விவகாரங்களில் தலையிடுவதற்காக அல்ல, மத வழிபாட்டு உரிமைகளை புண்படுத்துவதற்காகவும் அல்ல. அதேபோல சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளிலோ அல்லது அவர்களின் வழிபாட்டு முறைகளிலோ எந்த இடத்திலும் மத்திய அரசு மாற்றத்தை கொண்டு வரவே இல்லை. உலக அளவில் எடுத்துக்கொண்டால் இந்தியாவில்தான் அதிகமான வகுப்பு சொத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த சொத்துக்கள் என்பது முறையாக பராமரிக்கப்படாததால், ஆவணங்களை பதிவு செய்யாமல் இருப்பதால் அந்த சொத்துக்களை முறையற்ற நபர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதனால் தான் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உதவும் வகையில் இந்த வகுப்பு சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. சிறுபான்மையினர் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதா என்று அரசியல் கட்சி தலைவர்கள் பேசி வருகிறார்கள். முழுக்க முழுக்க வகுப்பு சொத்துக்களை உரிய வகையில் பாதுகாப்பது, நிர்வாகத்தை சரியாக கையாள வைப்பது, பெண்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவது, அவர்களையும் நிர்வாகத்தில் கொண்டு வருவது போன்ற பல நல்ல விஷயங்கள் இந்த வகுப்பு திருத்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கிறது. அதைத்தான் மத்திய ஆளும் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள்தான் நிர்வாகம் செய்ய வேண்டும், அவர்கள் நம்பிக்கையில் தலையிடக்கூடாது என்று திமுக அரசு கூறுகிறது. அப்போது ஏன் இந்து சமய அறநிலைத்துறை என்ற ஒன்றை இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தான் விரித்த வலையில் தானே சிக்குவதையும் தான் வெட்டிய குழியில் தானே ஒருவர் விழுவதையும் எங்கேனும் கண்டிருக்கிறீர்களா? திமுக அதனை உச்சநீதிமன்றத்தில் வகுப்பு வாரிய வழக்கில் செய்திருக்கிறது. வக்ஃபு வாரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப கேட்கும் விஷயம் ஒன்றுதான். அதாவது இந்து ஆலயங்கள் பூரண இந்துக்களால் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்னும் போது வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை எப்படி நியமிக்க முடியும் என்பது. அதாவது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தின்படி வாரியத்தை கண்காணிக்க அரசு ஒருவரை நியமிக்கும். அங்குதான் அவர்கள் இஸ்லாமியர் அல்லாதவராக இருக்கக்கூடாது என ஒரு வாதத்தை எதிர்க்கட்சிகள் இஸ்லாமியர் சார்பாக முன்வைக்கின்றன. இதனை எப்படி எதிர்கொள்வது என தேசிய அரசுக்கு தெரியும், அது வேறு விஷயம். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், இந்து ஆலயங்களை இந்துக்களே நிர்வகிக்க வேண்டும் என தமிழகத்தில் தொடர்ந்து எதிரொலித்து வருகிறது. இந்த வகுப்பு திருத்த சட்டத்திற்கு இடைக்கால உத்தரவு போட்ட உச்சநீதிமன்றத்தில் இனி வழக்குகள் குவியும். மேற்கோள் காட்டி தமிழக இந்து அறநிலைத்துறையில் இந்து அல்லாதவர்கள் பணியாற்றக்கூடாது, இந்து ஆலயங்களில் இந்துக்களே நிர்வாகம் செய்ய வேண்டும் என இந்துக்கள் வாதிட்டால் தமிழக அரசின் நிலை சிக்கலுக்கு உள்ளாகும். பின் நிச்சயம் அது பணிந்தே தீர வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல. பார்க்கும் நமக்கே இதெல்லாம் புரிகின்றது என்றால் இந்து அமைப்புகளின் பிரதான வழக்கறிஞர்களுக்கும் சட்ட வல்லுநர்களுக்கும் இது புரியாத விஷயம் அல்ல. இதனால் இனி எதிர்காலத்தில் தமிழக ஆலயங்கள் இந்து அதிகாரிகளால் நிர்வாகம் செய்ய வழிவரும் எனும் நம்பிக்கை பிறக்கிறது.
ஆக இஸ்லாமியர்களின் வகுப்பு வாரியத்திற்கு வழக்கு என தொடர்ந்து தமிழக இந்துக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு வழி செய்திருக்கிறது திமுக அரசு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.